ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வெனஸ்டே உள்ள மதிய லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பண்ண போறேன். அதுவும் ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு தலைக்கறியை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு தான்ப்பா. என்னுடைய ஸ்டைலில் பண்ண போறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டு தலைக்கறிப்பா அப்படியே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா 4-5 தடவை நம்ம நல்லா கழுவணும். கழுவ சொல்ல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு கழுவ சொல்ல ஒரு வார்ம் வாட்டர் போட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அந்த வார்ம் வாட்டர்லேயே இதை வச்சுட்டிங்கன்னா என்ன ஆகும், அது மேலே இருக்க அந்த இது கொழுப்பு ரத்தம் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வெளியே வந்துடும். கழுவ சொல்ல க்ளீன் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. அப்படி தான் நான் கழுவி வச்சிருக்கேன். ஆனால் 5-6 தடவை கண்டிப்பாக கழுவணும். அப்போ தான் அந்த எதனா முடிக்கிட்டு இருந்தால் கூட போயிடும். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கும் ஒரு 6-7 விசில் நம்ம விட்டுக்கணும். அதுதான் இப்போ குக்கர் வச்சிருக்கேன் வேக வச்சு எடுத்துக்கிறதுக்கு. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இந்த கறியை குக்கரில் சேர்த்துடலாம். அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கறி வேக வைக்கிறதுக்கு கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு வேக வைக்க போகிறோம். மஞ்சத்தூள், கறிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்கப்பா. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சிருக்கோம்ப்பா. இப்போ 6 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 6 விசில் கறி வெந்துட்டு இருக்குப்பா. அதுக்குள்ளேயே நம்ம குழம்புக்கு வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிக்கலாம். கறி குழம்புக்கு அதை தான் கடாய் வச்சிருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்களா பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இந்த இது அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு.
சோம்பு.
சோம்பு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த மசாலா ஐட்டங்கள் போட்டுக்கலாம். இது பொரியட்டும். பொரியட்டும். மசாலா பொரிஞ்சிச்சு. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. பொடிசாக கட் பண்ணி அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், கோல்டன் ப்ரௌன் வதங்கணும். வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். அது போட்டாலும் சீக்கிரமே வதங்கிடும். நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. அது இப்போ வதங்கினோடனே பார்த்தீங்களா 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சீக்கிரம் வதங்கிடும் தக்காளியும். கொஞ்சம் 2 தக்காளி போட்டிருக்கேன்.
ரெண்டு தக்காளியா ஒரு தக்காளியா?
2 வெங்காயம் 2 தக்காளி, மீடியம் சைஸ்.
இது நல்லா வதங்கணும். இப்போ போட்ட வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஆல்ரெடி கறி கூடவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிருக்கோம், அதனால பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ அப்படியே காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது பச்சை வாசனை போகணும், நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலா போட்டது எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச கறியும் வெந்துருச்சு, ஸ்டீமும் இறங்கிடுச்சுப்பா. இப்போ ஓப்பன் பண்ணி கறியை பார்த்துட்டு இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான் மசாலா கூட. கறி நல்லா வெந்திருக்கு. தண்ணியெல்லாம் நம்ம போட்ட தண்ணி எல்லாமே இந்த பாருங்க நல்லா எலும்போட அப்படியே ஒட்டிட்டு இருக்கு பாருங்க. கறி எல்லாம் பிரிஞ்சு வரும் அப்படியே. இப்போ இந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் இப்போ பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் கொதிச்சு இறக்குல மிளகுத்தூள் போட போகிறோம். அதனால காரம் கம்மியாக இருந்தாலும் ஓகே தான் உங்களுக்கு. மிளகுத்தூள் லாஸ்ட்டில் போட சொல்ல அது கரெக்டாக ஆகிடும் உங்களுக்கு. உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, பார்த்து எப்படி இருக்குது. தண்ணி தேவைப்படுது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம்ப்பா. குழம்பு இப்போ நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுடலாம். தட்டு போட்டு மூடிடலாம் நம்ம. 10 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. பார்த்தீங்களா, குழம்பு கொதிச்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் லைட்டாக மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான் வேலை. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம், கூடவே கொத்தமல்லியும் போட்டு ஒரு கலரி விட்டால் இது சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த தலைக்கறி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாகவே குழந்தைங்க இருக்க வீட்டில் தான் அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இது இந்த குழந்தை பிறந்து ஒரு 3 மாதம் குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு தான் தலை நிற்கணும்னு சொல்லிட்டு இது அடிக்கடி செஞ்சு தருவாங்க. அப்போ தான் இது தலைக்கறி சாப்பிட சொல்ல இதனுடைய சத்து போயிட்டு குழந்தைங்களுக்கு எலும்புலாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லிட்டு குழந்தை இருக்கிறவங்களுக்கு செஞ்சு தருவாங்க. இதை தெரியாதவங்க இனிமேல் நீங்கள் இருந்தீங்கன்னா அடிக்கடி வாரத்தில் ஒரு தடவையாவது வாங்கி இந்த தலைக்கறி செஞ்சு பாருங்க. செய்யறது ரொம்பவே ஈஸி. கறியை வேக வச்சு மசாலா தாளிச்சு போட வேண்டியது தான். ஆனால் குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் இங்கே பாருங்களேன், இந்த எலும்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம பெரியவங்கன்னா எலும்பை கடிச்சு போடுவோம், குழந்தைங்களுக்கு தெரியாது, வாயில குத்திக்கொன்றதுனால நீங்கள் கறியை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு எலும்புல இருந்து அந்த கறியெல்லாம் தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுங்க. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கறி இருக்கிறதும் தெரியாது, குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இது ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இந்த மாதிரி இந்த கறி குழம்பு வந்து அம்மா சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படியே இந்த அம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.